அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற submitters perspective article March twenty twenty two edition. ஆர்டிக்கிளோட தலைப்பு Imploring God, அதாவது கடவுளிடம் மன்றாடுதல் இல்லைன்னா இறைஞ்சி பிரார்த்தனை செய்தல். எப்போவுமே வந்து ஒரே விஷயம் மட்டும் மாறாமல் இருக்குது. அது இன்றைய உலகத்துலேயும் சரி. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ரட்ச நம்மளோட ரட்சகர் இடத்துல உதவி தேடுறது, அதாவது கடவுளோட உதவியை தேடுறது மட்டும்தான் வந்து எல்லா சமயத்துலேயுமே வந்து அது நிலையானதாக வந்து இருந்திருக்கு. சூரா ஒன்று வசனம் அஞ்சுல வந்து அது நம்ம அல்ஃபாத்திஹால நம்ம வந்து பார்க்குறோம், உம்மை மட்டுமே நாங்கள் வழிபடுகின்றோம், உம்மிடம் மட்டுமே நாங்கள் உதவி தேடுகின்றோம் அப்படின்ற வசனத்தை வந்து பார்க்குறோம். ஸோ இது இது மட்டும் இல்லாமல் குரானில் இன்னும் நிறையா இதில் வந்து அல்லாஹ் நம்மளுக்கு வந்து அல்லாவை தான் நம்ம மட்டும்தான் நம்ம வணங்கணும், அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட மட்டும்தான் நம்ம உதவி கேட்கணும் அப்படின்றதையும் நம்மளுக்கு திரும்ப திரும்ப வந்து ரிமைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது குரானோட ஆரம்பத்திலேயே வந்து நம்மளுக்கு இது ஒரு முக்கியமான விஷயமா சொல்லியும் நினைவூட்டுறாங்க. ஸோ அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள்ல, உதவி கேட்கக்கூடிய விஷயங்கள்ல முதன்மையானதாக என்ன இருக்குது அப்படின்னா வழிகாட்டல். அதாவது நம்ம கடவுள்கிட்ட முதல்ல நம்மளை வந்து சரியான பாதையில வழிகாட்டல் சொ வழிகாட்ட சொல்லி தான் நம்ம வந்து கேட்கணும். அதையும் வந்து அல்லாஹ் நம்மளுக்கு அல்ஃபாத்திஹாலேயே வந்து சொல்லிட்டாங்க. அதோட கடைசி ரெண்டு வசனங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, எங்கள் இரட்சகரே எங்களை சரியான பாதையில் வழிநடத்துவீராக, நீர் எவர்களுடைய எவர்களுக்கு அருள் புரிந்தீரோ அவர்களுடைய பாதையில், உம்முடைய கோபத்திற்கு உள்ளானோர் வழியும் அல்ல, அன்றி வழி தவறியவர்கள் வழியும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளை வந்து கேட்க சொல்றாங்க. இப்போ சப்மிட்டர்ஸ் வந்து நம்ம டெய்லி வந்து தொழுகிறோம். ஸோ அதில் வந்து ஒவ்வொரு தொழுகையிலையுமே நம்ம வந்து அல்ஃபாத்திஹா சொல்லி தான் நம்ம வந்து தொழுகிறோம். ஸோ இது மூலியமாக நம்ம அல்லாஹ் கிட்ட முதல்ல வந்து என்ன கேட்குறோம் அப்படின்னா, நம்ம வழிகாட்டலில் தான் கே வந்து கேட்குறோம். ஸோ ஒரு நாளைக்கு பதினேழு தடவைக்கு மேலாக நம்ம அல்லாஹ் கிட்ட வந்து நம்மளை சரியான பாதையில் வந்து வழி நடத்த சொல்லி தான் நம்மளோட பிரார்த்தனை வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் நம்மளுக்கும் வந்து அது ஒரு நினைவூட்டலாக அமையுது. அதாவது நம்ம கடவுளை மட்டும்தான் வழிபடணும், அவர்கிட்ட மட்டும்தான் உதவி தேடணும் அப்படின்றத ஒரு நினைவூட்டலாகவும் சரி, ஒரு பிரார்த்தனையாகவும் சரி, நம்ம வந்து அதை டெய்லி வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ குரான்ல இருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து உதவி கேட்கணும் அப்படின்றத கற்றுக்குறோம். ஏன் ஏன் அல்லாஹ் கிட்ட மட்டும் கேட்கணும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு வழிபாட்டின் ஒரு வடிவமாக இருக்குது. அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்யறது, அவர்கிட்ட உதவி தேடுறது, அதாவது அவர்னால மட்டும்தான் நம்மளுக்கு அதை செய்ய முடியும் அப்படின்ற அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்ய முடியும். ஸோ அது வந்து ஒரு வழிபாடா வந்து அமையுது அப்படின்னு நம்மளுக்கு வந்து சொல்றாங்க.
ஸோ சில மார்க்க படிப்பினைகள் அதில் அதில் சொல்லப்படுறதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து கடவுள்கிட்ட சும்மா வந்து எல்லாத்தையுமேலாம் இப்படிலாம் வந்து கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா கடவுள் ரொம்ப பிஸியாக இருக்காரு. இல்லை நம்மளுக்கு தேவையானதை நம்ம கேட்குறது வந்து ரொம்ப செல்ஃபிஷான ஒரு ஒரு விஷயமா இருக்குது. அப்படிலாம் நம்ம வந்து நம்ம கேட்கக்கூடாது. நம்ம வந்து உலக அமைதிக்காக மற்ற மக்களுக்காக தான் நம்ம வேண்டணுமே தவிர நம்மளுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில மார்க்கத்தில் வந்து அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க குரான்ல அப்படின்னு பார்த்தோன்னா, அல்லாஹ் ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை வந்து நம்மளுக்காக நம்மளோட மீட்சிக்காக வந்து பிரார்த்தனை செய்ய சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து அந்த சொந்த நபர் அந்த நபருக்காக மட்டும்தான் வந்து இருக்கு. ஏன்னா மற்ற நபருக்காக நம்ம வந்து பிராத் அவரோட மீட்சிக்காகவோ அவரோட பாவ மன்னிப்புக்காகவோ நம்மளால பிரார்த்தனை வந்து செய்ய முடியாது, செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க டிஸ்பிலீவர்ஸாக இருக்கிறப்போ. ஸோ நம்மளோட சொந்த வழிகாட்டலுக்காக, மீட்சிக்காக, மன்னிப்பிற்காக, அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக நம்மளுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அது எல்லாத்துக்காகவுமே நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்யலாம் அப்படின்றது தான் நம்ம வந்து குரானில் அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறது. ஸோ இது மட்டும் இல்லாமல் ரஷாத் கலிஃபா ஒரு வீடியோவில் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் ரோட்டில் நிற்கிறீங்க, சிக்னல் மாறணும், ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் அது கூட அல்லாஹ் கிட்ட வந்து பிரார்த்தனை செய்யலாம், அப்புறம் உங்களுக்கு டக்குன்னு வந்து சிக்னல் மாறிடும் அப்படின்னு அதில் வந்து ரஷாத் கலிஃபா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது என்ன எல்லாத்துக்காகவுமே நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து பிரார்த்தனை செய்யலாம். ஸோ பிரார்த்தனை வந்து வழிபாட்டின் ஒரு வடிவமாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து திரு திரும்ப திரும்ப வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா நாற்பது வசனம் அறுபது. அதில் நம்மளோட ரட்சகர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன நீங்கள் வந்து இறைஞ்சி பிரார்த்தனை செய்யுங்க, நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அல்லாஹ்வை வணங்குறதுக்கு ரொம்ப அரகண்ட்டாக இருக்கிறவங்க, அதாவது அவர்கிட்ட உதவி தேடாமல் அவர்கிட்ட போய் வந்து மீட்சிக்கோ அவரோட வழிகாட்டலுக்கோ கேட்காம இருக்கிறவங்க வந்து ரொம்ப அரகண்டான பீப்புள். அவங்க வந்து நரகத்தை தான் வந்து போய் சென்றடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட ஃபுட் நோட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சப்ளிகேஷன், அல்லாஹ் கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை செய்கிறது, வழிபாடு செய்கிறது வந்து நம்ம அல்லாஹ் கிட்ட இறைஞ்சி எதுக்கு வேணாலும் பிரார்த்தனை செய்யலாம். அதாவது இந்த உலக சார்ந்த லக்ஸரிஸ்க்காக கூட நம்ம வந்து பிரார்த்தனை வந்து செய்யலாம். ஸோ நம்மளுக்கு எப்போல்லாம் தேவை இருக்கோ அப்போல்லாம் வந்து நம்ம அல்லாஹ்வை மட்டும்தான் பிரா அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்றது வந்து ஒரு கமாண்ட்மெண்ட்டாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு ஏத்திஸ்ட், அதாவது கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு நபர் வந்து எதுக்காகவுமே வந்து அவர் கடவுள்கிட்ட இறைஞ்சி பிரார்த்தனை செய்ய போகிறதே கிடையாது.
ஸோ அல்லாவே வந்து இப்போ என்னை இம்ப்ளோர் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறப்போ, நம்மக்கிட்ட சொல்கிறப்போ நம்ம அதை கண்டிப்பாக நம்ம வந்து அதை செய்யணும். ஸோ அதை செய்யாமல் இருக்கிறவங்க, அல்லாஹ் சொல்லியும் அதை செய்யாமல் இருக்கிற மக்களை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து அரோகேண்ட் பீப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அல்லா மீது ஃபுல் நம்பிக்கை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அல்லா கிட்ட தான் வந்து பிரார்த்தனை செய்வாங்க. அப்போ நீங்கள் வந்து அல்லா கிட்ட கேட்க மாட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து அது அர்த்தமாகுது. சூரா ஆறு ஆறு வசனம் நாற்பத்தி ரெண்டு. ஸோ உங்களுக்கு முன்னாடி உள்ள சமூகங்களுக்கு நான் வந்து மெசேஜஸை அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மூலயமா அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து நிறைய சோதனைக்கும் கஷ்டத்துக்கும் எல்லாம் வந்து அவங்கள உட்படுத்தி அவங்கள சோதனை செஞ்சுருக்காங்க, அவங்கள டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க வந்து அல்லா கிட்ட இறைஞ்சி பிரார்த்தனை செய்யணும், அல்லா கிட்ட போய் மன்றாடணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் அல்லாஹ் வந்து இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து அடுத்த வசனத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான கஷ்டத்தில் அவங்க மட்டும் என்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சுருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து காப்பாற்றிருப்பேன். ஆனால் அவங்களோட இதயங்கள் வந்து என்ன ஆயிடுச்சு, கடினமாகி போயிடுச்சு. ஷைத்தான் வந்து அவங்களோட செயல்களை அவங்களோட கண்களுக்கு வந்து அழகாக்கி காமிச்சிட்டான், அதனால அவங்க அல்லா பக்கம் திரும்பாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் கஷ்டத்துல தான் மக்கள் வந்து அல்லா கிட்ட திரும்பாம போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரா இருபத்தி மூணு வசனம் எழுபத்தஞ்சுல சொல்கிறாங்க, அவங்க மீது நான் கருணையை கொண்டும் அவங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் நீக்கி எல்லாத்தையும் கொண்டு நான் பொழிஞ்சாலும் அப்பவும் அவன் வரம்பு மீறல்ல தான் இன்னும் ஆழமாக வந்து அவன் மூழ்கி போயிட்டான். அவன் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்களை தான் வந்து செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தண்டனையை கொடுத்து வந்து அவங்களுக்கு வந்து சோதிச்சாலும் அவங்க வந்து அவங்க ரட்சகர் பக்கமாக வந்து அவங்க திரும்பவே இல்லை, ரட்சகர்கிட்ட அவங்க பிரார்த்தனை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வசனங்கள்லேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, ஒரு அரகண்டான ஒரு ஆணவம் மிக்க ஒரு நபர் வந்து அவர் மறு உலகத்துக்கு மீதும் வந்து நம்பிக்கை கொள்ள மாட்டார். அவரோட இதயம் வந்து கடினமாகி போயிடுச்சு. ஸோ அவர் வந்து கடவுள்கிட்டையும் வந்து அவர் பிரார்த்தனை வந்து செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் சில பேர் பார்த்தோம் அப்படின்னா கஷ்ட காலத்தில் வந்து அல்லா கிட்ட வந்து பிரார்த்தனை செய்வாங்க. ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா அதை வந்து அவங்க மறந்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான மக்களையும் வந்து நம்ம சூரா பத்துல வசனம் பன்னெண்டு, முப்பத்தி ஒம்போதுல எட்டு, நாற்பத்தி ஒண்ணுல நாற்பத்தி ஒம்போது இந்த மாதிரி வசனங்கள்ல வந்து நம்ம இந்த மாதிரியான மக்களையும் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு கேட்டகரி பீப்புள் வந்து இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அல்லா மேலே வந்து நம்பிக்கை இல்லை, அதனால அவங்க வந்து அவங்க அவங்க ப்ரே பண்ண போகிறதே கிடையாது. அது மாதிரி அவங்க வந்து கெட்ட காலத்தில் நண்பர்கள், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆஹ் கஷ்டத்தை கொடுக்கும்போது மட்டும் அல்லாஹ் கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு மற்ற நேரத்துல வந்து அவங்க மறந்துடுவாங்க. அல்லாஹ்வுக்கு அடுத்து அது அது வந்து நம்மளை வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக நன்றி செலுத்துறதோ தொடர்ந்து அல்லாஹ்வை புகழ்றதோ அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ரெண்டு கேட்டகரிஸ்லையுமே நம்ம வந்து இல்லாம இருக்கணும். ஸோ தொடர்ந்து அல்லாஹ் நம்மளுக்கு சோதனையை கொடுக்குறாங்களோ இல்லையோ, அருள் பாலிக்கிறாங்களோ இல்லையோ, தொடர்ந்து நம்ம வந்து நம்ம ரட்சகரை வந்து வழிபாடு செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கிட்ட நம்ம இறைஞ்சி பிரார்த்தனை செய்யணும். அவரோட உதவிக்காக நம்ம தொடர்ந்து வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ ஏன் அப்படின்னா நல்ல நேரங்கள்லையும் கூட நம்மளுக்கு வந்து அல்லாஹ்வோட உதவி வந்து இருந்தால் மட்டும்தான் அந்த நல்ல நேரம் வந்து நல்ல நேரமாகவே தொடரும். ஸோ இப்போ நம்ம நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசாமல் இருந்தோம், இல்லை அல்லாஹ்வுக்கு வந்து நம்ம எதுவும் நன்றி செலுத்தாமல் இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அது அதுவும் வந்து தொடராது. சூரா ரெண்டு வசனம் நூற்றி எண்பத்தி ஆறு. கடவுள் வந்து அவரோட சர்வன்ஸோட ப்ரேயர்ஸ்க்கு வந்து பதில் அளிக்கிறாரு, பிரார்த்தனைகளுக்கு வந்து பதில் அளிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய அடியார்கள் வந்து என்னைய பற்றி கேட்குறப்போ நீ சொல்லு, நான் வந்து எப்பவுமே அவங்களுக்கு அருகிலேயே இருக்கிறேன். அவங்க பிரார்த்தனை செய்யறப்போ நான் அவங்களோட அவங்களோட பிரார்த்தனைகளுக்கு நான் பதில் அளிக்கிறேன். அதுக்காக அவங்க பதிலுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ பீப்புள் வந்து எனக்கு திரும்ப வந்து அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணணும், என் மேலே நம்பிக்கை கொள்ளணும். எதுக்கு அப்படின்னா அவங்க வந்து வழிநடத்தப்படும் பொருட்டு அவங்க திரும்ப பிரார்த்தனைக்கு அவங்களுக்கு பதிலளிக்கப்படுறப்போ அவங்க திரும்ப எனக்கு வந்து பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சூரா ஆறு வசனம் நாற்பது. ஸோ அல்லாஹ்வோட தண்டனை வந்து உங்களுக்கு வந்துடுச்சுன்னா, இல்லை அந்த நேரம் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போவாச்சும் நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து இறைஞ்சி பிரார்த்தனை செய்வீங்களா? அப்போவாச்சும் நீங்கள் உண்மையாளர்களாக ஆவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சூரா ஆறு வசனம் நாற்பத்தி ஒன்று. ஸோ அதோட ஃபேக்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட மட்டும் தான் நம்ம வந்து இம்ப்ளோர் பண்ண முடியும், அவர்கிட்ட மட்டும்தான் இறைஞ்சி பிரார்த்தனை செய்ய முடியும். ஏன்னா அவர்னால மட்டும்தான் நம்மளோட பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கவும் முடியும். அவர் வந்து நம்ம பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக பதிலளிக்கிறேன்னு நல்லா நம்மளுக்கு உத்தரவாதமும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம பிரார்த்தனை பற்றி அது எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத பற்றி இவ்வளோ நேரம் பார்த்தோம். அல்லாஹ் கிட்ட நம்ம இறைஞ்சி பிரார்த்தனை செய்யறது, அல்லாஹ் கிட்ட மன்றாடுறது. ஸோ இப்போ நம்ம எது எதுக்கெல்லாம் பிரார்த்தனை செய்யலாம், எது எதுக்கெல்லாம் எல்லாம் நம்மளுக்கு வந்து குரான்ல சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஆன்மாக்கு தான் வந்து நம்ம வந்து பிரார்த்தனை செய்யணும். சூரா ரெண்டு வசனம் இரநூத்தி ஒன்று. எங்கள் இரட்சகரே, எங்களுக்கு நன்னெறியினை வழங்குவீராக. அதாவது இந்த உலகத்துலேயும் சரி மறு உலகத்துலேயும் சரி எங்களுக்கு நன்னெறியை வந்து வழங்குவீராக. அதே மாதிரி எங்களுடைய நரகத்தின் தண்டனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவீராக அப்படின்றது தான் வந்து ஃபர்ஸ்ட் பிரார்த்தனையா இங்க வந்து சொல்லப்படுது.
அடுத்து ஆபிரகாம் வந்து பிரார்த்தனை செய்கிறாரு. சூரா ரெண்டு வசனம் நூற்றி இருபத்தி எட்டுல, உங்களுடைய இரட்சகரே எங்களை வந்து உங்களுக்கு அடிபணிந்தவர்களாக ஆக்குங்க. அதே மாதிரி என்னுடைய கம்யூனிட்டியிலிருந்தும் என்னோட டெசண்டன்ஸ்ல இருந்தும் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல இருந்தும் இன்னும் உங்களுக்கு அடிபணிந்தவர்களையும் ஒரு சமூகம் இருக்கும்படி செய்வீராக அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மார்க்க கடமைகளை வந்து எங்களுக்கு கற்றுத் தருவீராக, மேலும் எங்களை மீட்டுக் கொள்வீராக. நீரே மீட்பவராகவும் மிக்க கருணையாளராகவும் இருக்கின்றீர். சூரா ரெண்டு வசனம் இருநூத்தி எண்பத்தி ஆறு. ஸோ நம்மளுடைய இரட்சகர் வந்து எந்த ஆன்மாவையும் அதோட சக்திக்கு மீறி வந்து சோதிக்கிறதே கிடையாது. ஸோ அது என்னெல்லாம் நன்மை சம்பாதிக்குதோ அது எல்லாமே அதோட வரவு கணக்கில் இருக்கும். எதெல்லாம் அது வந்து தீமை ச தீமை செய்கிறாங்களோ அது எல்லாமே அவங்களோட தீமை கணக்கில் வந்து இருக்கும். எங்கள் இரட்சகரே, நாங்கள் மறந்து விட்டாலோ அல்லது தவறு செய்து விட்டாலோ எங்களை கண்டனம் செய்து விடாதீர். எங்கள் இரட்சகரே, உங்கள் எங்களுக்கு முன்னிருந்தோர் செய்தது போல் உமக்கு எதிராக நிந்தனை செய்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பீராக. எங்கள் இரட்சகரே, உமக்கு வருந்தி திருந்துவதற்கு மிகவும் காலதாமதமாகிவிடும் வரையிலும் பாவங்கள் செய்து கொண்டிருப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பீராக. எங்களை மன்னிப்பீராக, மேலும் எங்களை பிழை பொறுப்பீராக. நீரே எங்கள் இரட்சகரும் அதிபதியும் ஆவீர். நம்பிக்கை கொண் நம்பிக்கையற்ற மக்களுக்கு எதிராக எங்களுக்கு வெற்றியை வழங்குவீராக. எங்கள் இரட்சகரே, எங்கள் இதயங்களை தடுமாற விட்டு விடாதீர். இப்போது நீர் எங்களை வழிநடத்தி விட்டீர். உங்களுடைய கருணையை கொண்டு எங்கள் மீது பொழிவீராக. நீரே கொடையாளியாக இருக்கின்றீர். எங்கள் இரட்சகரே, எங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னிப்பீராக. மேலும் எங்கள் வரம்பு மீறல்களையும் எங்களுக்கு மன்னிப்பீராக. எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவீராக. மேலும் இந்த நம்ப மறுக்கின்ற மக்களுக்கு எதிராக எங்களுக்கு வெற்றியை தருவீராக. எங்கள் இரட்சகரே, அழைப்பாளர் ஒருவர் விசுவாசத்தின் பால் அழைத்து மேலும் உம்மிடம் பிரகடனம் செய்ததை நாங்கள் செவியேற்றோம், மேலும் நாங்கள் கீழ்ப்படிந்தோம். எங்கள் இரட்சகரே, நாங்கள் உம் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம். எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னிப்பீராக. எங்கள் வரம்பு மீறல்களையும் எங்களுக்கு மன்னிப்பீராக. நன்னெறியான நம்பிக்கையாளர்களாக எங்களை மரணிக்க செய்வீராக. எங்கள் இரட்சகரே, நீர் வாக்களித்த அருட்கொடைகளை கொண்டு எங்கள் மீது பொழிவீராக. மேலும் உம்முடைய காரியங்களை எம் எங்களுடைய காரியங்களை உம்முடைய அருள்பா வழிகாட்டலை கொண்டு அருள்பாலிப்பீராக. எங்களுடைய இரட்சகரே, தீர்ப்பு நாளின் போது எங்களை கைவிட்டு விடாதீர். நீர் ஒருபோதும் வாக்குறுதியை முறிப்பவர் அல்ல. எங்கள் இரட்சகரே, எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னிப்பீராக. நீரே மன்னிப்பவராகவும் மிக்க கருணையாளராகவும் இருக்கின்றீர். எங்கள் இரட்சகரே, எங்களுக்கு உறுதிப்பாட்டை வழங்குவீராக. எங்களை நன்னெறியான நம்பிக்கையாளர்களாக மரணிக்க செய்வீராக. எங்கள் இரட்சகரே, எங்கள் எங்கள் சுபாவத்தை குளிர்விப்பீராக. எங்கள் இரட்சகரே, எங்கள் அறிவை அதிகரிப்பீராக. எங்கள் இரட்சகரே, எங்களை நரகத்தின் வேதனையிலிருந்து காப்பாற்றுவீராக. அதன் தண்டனை படு பயங்கரமானதாகும். அது ஒரு பயங்கரமான இடு இருப்பிடமாகும். ஸோ இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் வந்து நம்மளுக்கு அல்லாஹ் குரான்ல நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த பிரார்த்தனைகள் எல்லாத்துலேயுமே வந்து முதல்ல அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட நம்மளோட வழிபாடை வந்து ஏற்றுக்க சொல்லி நம்ம அல்லாஹ் கிட்ட வந்து பிரார்த்தனை செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து சொர்க்கத்தில் உள்ள சொர்க்கத்தில் வந்து நம்ம சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தகுதியானவங்களாம் எங்களை ஆக்கி வைங்க. அதே மாதிரி நரகத்தோட தண்டனையிலேருந்து எங்களை பாதுகாத்துடுங்க அப்படின்னு நம்ம வந்து இதில் பிரார்த்தனை செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சுபாவத்தை குளிர்விக்க சொல்லி, நம்மளோட அறிவை அதிகரிக்க சொல்லி இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து பிரார்த்தனை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மன்னிப்பிற்காக, வழிகாட்டலுக்காக, அல்லாஹ்வோட கருணைக்காக, அல்லாஹ்வோட பாதுகாப்பிற்காக, இது எல்லாத்திற்காகவுமே நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து இறைஞ்சி பிரார்த்தனை செய்யலாம். இது எல்லாமே வந்து நம்மளோட ஆன்மாக்காக நம்ம கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளாக இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உலகம் சார்ந்த விஷயங்களுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை செய்யலாம். ஸோ சூரா நாலு வசனம் முப்பத்தி ரெண்டுல சொல்றாங்க. ஸோ உங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து தனித்தனி குவாலிட்டிஸ் கொடுத்து நான் வந்து அருள்பாலிச்சிருக்கேன். ஆண்கள் வந்து சில குவாலிட்டிஸ் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, அதே மாதிரி பெண்கள் வந்து சர்டன் குவாலிட்டிஸ் வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து எல்லாம் அவங்களுக்கு வந்து பிளெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து அவங்கக்கிட்ட என்ன கொடுத்துருக்காங்களோ அதில் வச்சுட்டு தான் வந்து சாட்டிஸ்ஃபைடாக அவங்க வந்து இருக்கணும். மற்றவங்களோட குவாலிட்டிஸ் வந்து எனக்கு வேணும் அப்படின்றது அவங்க வந்து ஆசைப்படக்கூடாது. ஸோ இதில் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து அல்லாஹ்வோட கருணையை பொழிய சொல்லி, அவங்க நம்ம மேலே பொழிய சொல்லி தான் வந்து அல்லாஹ் இதில் வந்து பிரார்த்தனை செய்ய சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா விஷயங்களையும் அறிந்தவராக நம்மளோட ரட்சகர் தான் வந்து இருக்கார். சூரா நாலு வசனம் எழுபத்தி அஞ்சு. ஸோ பலவீனமான ஆண்கள், பெண்கள், அதே மாதிரி குழந்தைகள் வந்து எங்கள் இரட்சகரே, இந்த அடக்குமுறை செய்த இந்த மக்கள்கிட்ட இருந்து எங்களை வந்து காப்பாற்றுங்க, நீரே எங்களுடைய இரட்சகராகவும் அதிபதியாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீர் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறப்போ நீங்கள் ஏன் வந்து அல்லாவோட காரணத்தில் காரணத்திற்காக நீங்கள் ஏன் சண்டையிட மாட்டுறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி ஆப்ரஹாம் கேட்குறாரு சூரா பதினாலு வசனம் முப்பத்தி அஞ்சுல, எங்களுடைய இரட்சகரே, இந்த இந்த நிலத்தை வந்து அமைதி மிக்க ஒரு இடமா ஆக்குங்க, அதே மாதிரி என்னுடைய குழந்தைகளையும் என்னையும் வந்து ஐடல்ஸ் வர்ஷிப் பண்ணுறதுலேருந்து எங்கள் ரெண்டு பேரையும் வந்து கா எங்கள் எல்லாரையும் வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உம்முடைய கருணையை கொண்டு எங்கள் மீது பொழிவீராக. அது மட்டும் இல்லாமல் வழிகாட்டலில் வந்து எங்களுக்கு காமிச்சு எங்களுக்கு வந்து பிளெஸ் பண்ணுங்க அல்லா அப்படின்னு அதுலேயும் வந்து கேட்குறாங்க. சூரா இருபத்தி ஒன்று வசனம் எண்பத்தி மூணில் வந்து ஜோப் வந்து கேட்குறாரு, என்னுடைய இரட்சகரே, எனக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டன, கருணையுடையவர்கள் அனைவரிலும் நீரே மிக்க கருணையாளராக இருக்கின்றீர். இதில் அவருக்கு அவரோட ஹெல்த் சம்மந்தமாக அவர் வந்து கேட்குறாரு. ஸோ அல்லாஹ் வந்து முன்னாடி சொல்கிற மாதிரி நீ என்கிட்ட இறைஞ்சி பிரார்த்தனை செஞ்சால் நான் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜோப் எப்படி இறைஞ்சி பிரார்த்தனை செய் செய்கிறாரு அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் அவருக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. அவரோட கஷ்டத்தை வந்து ரிலீவ் பண்ணி அவரோட குடும்பத்தை வந்து இரு மடங்காக்கி அவருக்கு வந்து திரும்ப கொண்டு போய் வந்து சேர்க்கிறாரு. ஸோ இது வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு கருணையாகவும் ஒரு நினைவூட்டலாகவும் நம்பிக்கையாளர்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜக்கரியா நபி வந்து இறைவனிடம் அவரும் வந்து இறைஞ்சி வந்து பிரார்த்தனை செய்கிறார். எங்கள் இரட்சகரே, ஒரு வாரிசு இல்லாமல் எங்களை விட்டு விடாதீர், நீரே சிறந்த வாரிசாக இருக்கின்றீர் அப்படின்னு வந்து சொல்ற அல்லாஹ் கிட்ட வந்து அவர் பிரார்த்தனை செய்கிறார். அப்போ அவரோட பிரார்த்தனைக்கும் அல்லாஹ் வந்து அங்கே பதில் அளிக்கிறாங்க. அதே மாதிரி ஜானை கொண்டு அவங்களுக்கு வந்து பதில் பதில் அளிக்கிறாங்க. ஸோ அவர் அவர் பிரார்த்தனைக்காக அவரோட மனைவியை வந்து நாங்கள் சரி செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா அதுக்கான காரணத்தையும் வந்து அதே வசனத்துலலாம் நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க நன்னறியான காரியங்கள் செய்யறதுக்கு வந்து ரொம்ப விரையக்கூடியவங்களா, விரைஞ்சு செய்யக்கூடியவங்களா வந்து இருந்தாங்க. அதே மாதிரி சன் மகிழ்ச்சியான சுச்சுவேஷன்ஸ்லையும் அவங்க வந்து எங்ககிட்ட இற என்கிட்ட இறைஞ்சி வந்து பிரார்த்தனை செஞ்சாங்க. அதே மாதிரி பயத்துலையும் அவங்க வந்து இருந்தாங்க. அவங்க என்கிட்ட வந்து ரொம்ப பயபக்தியுடைய மக்களாக இருந்தனால தான் அவங்க பிரார்த்தனை செய்த உடனே வந்து அல்லாஹ் அவங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. சூரா இருபத்தி மூணு வசனம் தொண்ணூற்றி ஏழுல இருந்து எட்டு. என்னுடைய இரட்சகரே, ஷைத்தானின் கிசுகிசுப்பிலிருந்து நான் உம்மிடம் பாதுகாமல் தே பாதுகாவல் தேடுகின்றேன். மேலும் என் இரட்சகரே, அவன் அருகில் வருவதை விட்டும் உம்மிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். சூரா இருபத்தி அஞ்சு வசனம் எழுபத்தி நாலு. எங்கள் இரட்சகரே, எங்களுடைய வாழ்க்கை துணைகளையும் எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய மகிழ்ச்சிக்கானதொரு மூலாதாரமாக இருக்க செய்வீராக. மேலும் நன்னெறியாளர்களின் முன்னணியில் எங்களை வைப்பீராக. சூரா நூத்தி பதிமூணு வசனம் ஒண்ணுல இருந்து அஞ்சு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்கள் இரட்சகரே, வைகரையின் இரட்சகரிடமிருந்து நாங்கள் புகலிடம் தேடுகின்றோம். மேலும் எங்கள் இரட்சகரே, அவருடைய படைப்புகளுக்கு இடையில் உள்ளவற்றின் தீங்களிலிருந்து நான் உம்மிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். மேலும் இருளின் தீங்கிலிருந்து இடையூறு செய்பவர்களின் தீங்கிலிருந்து, மேலும் பொறாமைக்காரர்களின் தீங்கிலிருந்து அவர்கள் பொறாமைப்படும் பொழுது. ஸோ இந்த துவாக்கள் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ முன்னாடி வந்து மக்கள் வந்து சொல்கிற மாதிரி நம்ம பூமியில் வந்து அமைதி நிலவ நிலவறதுக்காகவும், அதே மாதிரி அடக்குமுறையிலிருந்து நம்மளுக்கு விடுதலைக்காகவும், வெற்றி வெற்றிக்காகவும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து உணவிற்காக, நம்மளுடைய ஸ்பௌசஸ்க்காக, நம்மளுடைய குழந்தைகளுக்காக, சில்ட்ரனுக்காக, இந்த மாதிரி எல்லார்கிட்டையுமே எல்லாருக்காகவுமே நம்ம வந்து நம்ம வந்து பிரார்த்தனை செய்யலாம் அப்படின்றத இந்த வசனங்கள்ல இருந்துலாம் நம்ம வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஷைத்தானோட கிசுகிசுப்புலேருந்து நம்மளுக்கு வந்து பாதுகாவல் வேணும். அதே மாதிரி பூமியில் இருக்கிற, இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற கெட்ட விஷயங்கள்லேருந்து நம்மளுக்கு பாதுகாவல் வேணுன்றதையும் நம்ம அல்லாஹ் கிட்ட தான் வந்து கேட்கணும். ஏன்னா அல்லாஹ்வால மட்டும்தான் நம்மளை வந்து பாது நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுக்க முடியும். ஸோ நாற்பதுல அறுபதுல சொல்கிறபடி ஃபுட் நோட் படி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து இது தேவை இருக்கோ அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கேட்கக்கூடிய ஒரே நபராக வந்து நம்மளுடைய இரட்சகர் மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய இரட்சகரே அதை தான் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்கிட்ட என்ன வேணாலும் நீங்கள் வந்து இறைஞ்சி பிரார்த்தனை செய்யுங்க, என்னோட அடியார்களுக்காக நான் வந்து எப்போவுமே அருகிலே தான் இருக்கேன், அவங்க செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே நான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து மறுமொழி அளிப்பேன் அப்படின்னு அதில் வந்து சொல்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பிரார்த்தனை வந்து வழிபாட்டின் ஒரு அங்கமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு டிஸ்பிலீவர் வந்து எப்போவுமே வந்து அல்லாஹ் வந்து இறைஞ்சி பிரார்த்தனையே செய்ய மாட்டான். அந்த மாதிரியான ஒரு அரோகென்ட்டான ஒரு நபராக நம்ம இல் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அப்படி இருந்தோம் அப்படின்னா அவங்கள வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்கள வந்து ஜெஹ நரகத்தில் தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு அல்லாஹ் வந்து சூரா நாற்பது வசனம் அறுபதுல வந்து சொல்கிறாங்க. இந்த ஆர்டிக்கலோட ஆத்தர் பேர் வந்து ஃபயஸ். அல்ஹம்துலில்லாஹ். சலாம் அலைக்கும்.